வந்து பாரதி ராஜா அப்படின்ற பேர், பாரதி அப்படிங்கிறதும் சரி ராஜான்ற பேர், அதாவது மீடியா ரிலேட்டடில் வர்றதுக்கு வந்து சந்திரன் தான் பலமாக இருக்கும். அதில் வந்து கொடிகட்டி பிறந்த 1ஆம் நம்பர் ஆள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம பாரதி ராஜா இயக்குனர் பார்க்குறோம். ஒரு பொண்ணு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், கலைவரசின்னு ஒரு பொண்ணு இருக்கான்னா அவங்க வீட்டில் இந்த பொண்ணு கையில் தான் காசு கொடுத்து வாங்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. இல்லை எப்பயுமே பணம் இல்லைன்னு சொல்லவே முடியாது, இவங்களுக்குமே பணம் நல்லாயிருக்கும். ஒரு பையன் போகிறான் அப்படின்னா எல்லா பொண்ணுங்களும் நம்ம போட்டு இந்த ஒரு பர்ஃப்யூம் போட்டுட்டு போனால் எப்படி திரும்பி பார்க்க வைக்கிறாங்களா அந்த மாதிரி. ஸோ இந்த ரம்யா பேரை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா வெளியில் பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் பையன் மாதிரி ஆட்டிடியூட் பண்ணுவாங்க. திடீர்னு வந்துட்டு ஹை லெவலாக போவாங்க. அந்த இதயம் முரளி அப்படிங்கிற வார்த்தைக்கான ஒரு அடையாளம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அவரோட பேர் தான். ஏதோ ஒரு சம்மந்தமாக ஒரு லேண்ட் வாங்கினாங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாக கவர்மெண்ட் ஆஃபீஸ் வரைக்கும் போக வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும்.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கவங்க காதல் ஜோதிடர் ஈஸ்வரி அக்கா அவர்கள். அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் அக்கா. இப்போது பெயர்களுக்கும் கிரகச் சேர்க்கைக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து நிறையா வீடியோவில் பேசியிருக்கீங்க, அதை நான் பார்த்துருக்கேன். ஒருத்தவங்களோட பெயரை வச்சு இவங்களோட இந்த பெயருக்கு இந்த கிரக சேர்க்கை தான் இருக்கும், இந்த கிரக சேர்க்கை இருந்தால் தான் இந்த மாதிரியான பெயர் வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் பேசியிருந்தீங்க. இதில் இப்போ நான் சில பேர்களை சொல்கிறேன், அவங்களுக்கு எந்த கிரக சேர்க்கையினால அந்த பேர் வச்சுருப்பாங்க, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக,
கண்டிப்பாக, நிச்சயமாக. சரி, இப்போ நம்ம பேர்களுக்கு போயிடலாமா டேரெக்டாகவே?
நிச்சயமா,
முதலாவதாக ஒரு பேர் பாரதி ராஜா. இந்த பேரை பற்றி சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக, நிச்சயமா. எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாரதி ராஜா அப்படின்ற பேர், பாரதி அப்படிங்கிறதும் சரி ராஜான்ற பேர், ராஜா அப்படிங்கிறது சூரியனுடைய பேர், இந்த பாரதி அப்படிங்கிறது சந்திரனோட பேர். ஸோ சூரியனும் சந்திரனும் ஒரு jathagam த்தில் பலமாக இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த பேரே வரும். ஸோ பலம் மீன்ஸ் எப்படின்னா ஒரு 1, 5, 9 இணைவாக இருக்கும் அவங்களுடைய அந்த கிரகம் வந்து அவங்களோட jathagam த்தில் பவர்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ஒரே கட்டத்தில் கூட இருக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையில் பிறந்தவங்க, பௌர்ணமியில் பிறந்தவங்களுக்கு தான் அந்த பேர் அமையும். இந்த சூரியன் சந்திரன் வந்துட்டு ஒரு காம்போ வர்றது பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமாவாசை பௌர்ணமியில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பர்டிகுலராக நம்ம இயக்குனர் பாரதி ராஜா கூட எடுத்துக்கலாம். அவரோட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப பிரமிக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் வந்து தனித்துவம் படைத்த ஒருத்தராக இயக்குனராகவும் இருந்தார்.
நிச்சயமா
சேம் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய நேட்டிவ் பிளேஸை விட்டு வெளியில் வந்து அவருடைய வாழ்க்கைக்கான ஒரு அங்கீகாரத்தை அழகாக எடுத்தவர்னே சொல்லலாம். ஸோ அந்த திரைத்துறை சம்மந்தப்பட்டது, அதாவது மீடியா ரிலேட்டடில் வர்றதுக்கு வந்து சந்திரன் தான் பலமாக இருக்கும். ஸோ அந்த அதில் வந்து கொடிகட்டி பிறந்த 1ஆம் நம்பர் ஆள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த காலத்து படங்களை அவ்வளோ அழகாக எடுத்து கொடுத்த ஒருத்தர் அப்படிங்கும்போது கிராமத்துலேருந்து வந்து அவருடைய வாழ்க்கையை அவரே தனித்துவமாக வளர்த்து கொண்டு வந்தது அப்படின்ற சினிஃபீல்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம பாரதி ராஜா இயக்குனர் பார்க்குறோம்.
நிச்சயமா.
ஸோ அது மாதிரி இந்த பேர் இருக்கவங்க நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா தலைமை பண்பாக இருப்பாங்க. ஒரு தலைமைத்துவம் அவங்ககிட்ட இருக்கும். எங்கேயுமே வந்துட்டு கடந்து போகிற மாதிரி யார்ட்டையும் கீழே வேலை பார்க்குறது அப்படின்றது உங்களுக்கு பிடிக்காது. எங்கேயுமே தனித்துவமாக இருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதிகாரத்தன்மை வாய்ந்ததாகவும் இருக்கும் அவங்களுடைய நிலை.
நிச்சயமா. ஸோ அதே மாதிரி இப்போ கார்த்திகான்னு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்?
இப்போ அவங்களோட பேருமே பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் சந்திரன் காம்போ தான்.
ம்.
ஸோ கிட்டத்தட்ட நம்ம பாரதி ராஜாக்கு என்ன ஒரு விஷயங்கள் சொன்னோமோ அது மாதிரி இப்போ ஒரு பெண்ணாக இருக்கும் பட்சத்துலையுமே அவங்க வந்து ஆணாதிக்கம் நிறைஞ்ச ஒருத்தவங்களா இருப்பாங்க. ஸோ குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது மட்டும் ரொம்ப பார்த்து முடிவு பண்ண வேண்டிய விஷயம் கார்த்திகான்ற பேர் இருக்கு உங்களுக்கு. அதாவது குழந்தை பிறப்பு சிக்கல் அப்படின்றது இருக்கும். ஸோ அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
கண்டிப்பாக, நிச்சயமாக. இப்போ ஒரு இன்னொருத்தவங்களுக்கு ஒரு பேர் எடுப்போம், ஒரு பெண்ணோட பேர் எடுத்துப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கலையரசின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு என்ன மாதிரியான கிரக சேர்க்கை இருக்கும்? அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்?
நிச்சயமாங்க. இந்த கலை அரசி அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிரன் சூரியனோட காம்போல வருங்க. இந்த அரசன் அரசி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்பவுமே தலைமை பண்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்கிறது.
ம்.
ஸோ கிட்டத்தட்ட அது சூரியனோட ஆதிக்கத்துவத்தில் வருது.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரன்ற கிரகம், சுக்கிரன்றது வந்து அந்த கலை, ரொம்ப கலைத்துவமாக இருக்கிறது, அவுட் ஆஃப் லுக்கில் அழகாக அழகுபடுத்திக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் குறிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய பேர். கிட்டத்தட்ட இந்த ரெண்டு கிரகத்தினுடைய தன்மை தான் கலையரசின்ற பேர் வருது. என்ன பொதுவாக வந்து உங்களுடைய கேரக்டரைஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப இலக்கியத்துவம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க. ரொம்ப பழமை, அதாவது ஒரு விஷயத்தை வந்துட்டு ரொம்ப அழகாக வர்ணிக்கிறாங்க இல்லையா, கலை இலக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதிகமாக ஈடுபாடு காட்டக்கூடிய நபர்கள். அவுட் ஆஃப் லுக்குன்ற விஷயத்துலையும் ரொம்ப ஈடுபாடு காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஃபினான்ஷியலாக எப்பவுமே வெல் க்ரோத்தாக இருக்கணும், தலைமையாக இருக்கணும். என் கையில் தான் ஒரு பொண்ணு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், கலையரசின்னு ஒரு பொண்ணு இருக்கான்னா அவங்க வீட்டில் இந்த பொண்ணு கையில் தான் காசு கொடுத்து வாங்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் ஒரு முதன்மை பண்புன்னு எதிர்பார்க்கக்கூடிய பிள்ளையாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு அவுட் ஆஃப் ஏரியாக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா பிரபலமான ஆளாகவும் இருப்பாங்க.
இல்லை, அவங்களோட பிரபலமாகவும் இருப்பாங்க. அவங்க தோற்றம் வரைக்கும், அவங்க தோற்றத்துக்கு, இந்த பேருக்கும் தோற்றத்துக்கும் சம்மந்தம் இருக்குமா?
நிச்சயமாக ரொம்ப அழகாக அவங்கள முகத்தை பார்த்தோன்னே ஒரு அட்ராக்டிவ் அப்படின்வாங்க இல்லையா, அவ்வளோ அழகாக இருக்கும். தோற்றம் ஈர்ப்பு தன்மையோடு இருப்பாங்க.
ஈர்ப்புத்தன்மையோடு இருப்பாங்க.
சுக்கிரன் அப்படின்றப்போ அவங்களுக்கு ஈர்ப்பு தன்மை இருக்கும். கையில் எப்பயுமே பணம் இல்லைன்னு சொல்லவே முடியாது, இவங்களுக்குமே பணம் நல்லாயிருக்கும். குடும்ப வாழ்க்கையில் மட்டும் விட்டு கொடுத்து கரெக்டாக வாழ்ந்துட்டாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நிறைய அவப்பெயர்களை சந்திக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஸோ அதனால குடும்ப வாழ்க்கையில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
கண்டிப்பாக, நிச்சயம். இப்போ ஒரு பையனுக்கு கார்த்திக் இல்லை கார்த்தி இந்த மாதிரி பேர் வைக்கிறாங்கன்னா அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்?
பொதுவாக வந்துட்டு சூரியன் செவ்வாயினுடைய பேர் தான் கார்த்திக். ஸோ கார்த்தின் பேர் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமத திருமணம் பண்ணுறது, இல்லை குழந்தைக்கான விஷயங்கள்ல தடையாகிறது, அந்த மாதிரி நிலைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் தான் கார்த்தின்ற பேர் இருக்கவங்க. ஏன்னா இந்த சூரியன் செவ்வாய் அப்படிங்கும்போது குழந்தை ரிலேட்டடான விஷயங்களுக்கு ரொம்ப ஏங்குறது.
ம்.
அந்த நிறைய சொல்லுவாங்க இல்லையா, வந்த சண்டையை விட மாட்டேன், இல்லை நான் ஒரு சண்டைக்கு போக மாட்டேன் பட் வந்த சண்டையை விட மாட்டேன் அப்படின்றக்கூடிய நபர்கள். எங்கேயுமே வந்துட்டு இந்த வம்பு வழக்கு ஏதாவது பஞ்சாயத்து இழுத்துட்டு வராமல் இருந்தால் சரிடா அப்படின்லாம் சொல்லுவாங்களே. ஸோ இவங்க வந்துட்டு அது மாதிரி யூனிக்காக இருப்பாங்க. நிறைய யூனிஃபார்ம் ரிலேட்டடில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. இவங்க குடும்பத்திலேயே அரசு துறை வருமானம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். சப்போஸ் இவங்க கூட பண்ணலாம். ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஒரு ஃபாஸ்ட் மூமெண்ட் அப்படியே ஒரு விஷயத்த வந்து கேப்சர் பண்ணுவாங்க.
எப்பயுமே ஒரு தனித்துவமாக இருக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லலாம். நிறைய பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு சம்மந்தப்பட்டதுலேயும் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள் இருப்பாங்க.
கண்டிப்பாக, நிச்சயமாக. இப்போ ஒரு பையனுக்கு அருண்குமார் அப்படின்னு பேர் வைக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, அவருக்கு என்ன மாதிரியான கிரக சேர்க்கையினால் அந்த அருண்குமார்னு பேர் வச்சுருப்பாங்க? அவரோட வாழ்க்கை எப்படி இருக்கும்?
நிச்சயமாங்க. இந்த அருண் எடுத்துட்டோம் அப்படின்னா அருண்குமார் அப்படிங்கிற பேர் பார்க்கும்போது அருண் எடுத்தாலே வந்துட்டு உங்களுக்கு சூரியனுடைய ஆதிக்கம் நிறைஞ்ச ஒரு பேர். கிட்டத்தட்ட இந்த குமார் அப்படிங்கிறது வந்து குருவாகவும் இருக்கும், சில இடங்களில் சுக்கரனாகவும் பார்க்குறோம். ஸோ இந்த குரு சுக்கிரன் காம்போ அப்படிங்கும்போது நிறைய பார்த்தீங்க அப்படின்னா திருமண தடைகள் ஒரு விஷயம் இவங்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி இவங்க வீட்டில் இந்த அருண்குமார் பேர் வச்சவங்களுக்கோ அல்லது அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கோ ஏதோ தலையில் அடிப்படுறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவங்க எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப இவங்க குடும்பத்திலேயாவது யாராவது ஒருத்தராவது ஸ்பிரிச்சுவல் மார்க்கத்தில் நிறைய ஒரு கனெக்டடாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அந்த ஒரு வம்சா வழியை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. இல்லை கோவிலுக்காக பூஜை புனஸ்காரங்களுக்கு மெனக்கிடக்கூடிய ஒரு குருக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி அவங்க குடும்பத்தில் ஏதாவது இருந்திருக்கும். அந்த மாதிரி நபர்களாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். எங்கே இருந்தாலும் இவங்களை ரொம்ப தனித்துவமாக பார்க்க ஈர்க்கப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு பையன் போகிறான் அப்படின்னா எல்லா பொண்ணுங்களும் நம்ம போட்டு இந்த ஒரு பர்ஃப்யூம் போட்டுட்டு போனால் எப்படி திரும்பி பார்க்க வைக்கிறாங்களா அந்த மாதிரி இவங்கக்கிட்ட ஒரு கனெக்டட் இருக்கும்.
அந்த விளம்பரம் மாதிரி இருக்குமா?
நிச்சயமாக இவங்ககிட்ட ஒரு கனெக்டட் இருக்கும், ஏதோ சம்திங் அந்த மாதிரின்ற ஒரு ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்.
கண்டிப்பாக,
நிறைய மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி கடவுள் சம்மந்தப்பட்ட பணியாளர்களாக இருக்கட்டும், இதுலலாம் நிறைய ஆர்வம் காட்டக்கூடிய பிள்ளைங்க பார்த்தீங்க அப்படின்னா அருண்குமார்ன்ற பேரில் இருப்பாங்க. அவப்பெயர்களும் இவங்க தான் சந்திப்பாங்க. ஸோ பெண்களால் வந்து அவப்பெயர்களை சந்திக்கக்கூடிய நிலை. ஏன்னா நட்பு வட்டாரங்களுக்கு ஓவராக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நிறைய பேருக்கு திருமண தடையாகிறதும் இதுதான். ஓவராக வந்துட்டு அட்வான்ஸாக ரொம்ப சீக்கிரமே வந்து கெட்ட பேர் வாங்குறவங்களும் அவங்க தான். ஸோ அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்தால் நல்லது.
நிச்சயமாக. இப்போ அடுத்து ஒரு பெண்ணோட பேர் பார்க்கலாம். ஒரு பிரபலமான பேருன்னு கூட வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த பேர் இருக்கும். ரம்யான்னு பேர் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களோட எந்த கிரக சேர்க்கையினால ரம்யான்னு பேர் வச்சுருப்பாங்க, இவங்களோட வாழ்க்கை எப்படி அமையும்?
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரியன் சனி காம்போ இருக்கக்கூடியவங்க தான் இந்த ரம்யான்ற பேர் இருக்கும். ஸோ இந்த ரம்யா பேரை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா வெளியில் பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் பையன் மாதிரி ஆட்டிடியூட் பண்ணுவாங்க. வீட்டில் கூட திட்டுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பையன் மாதிரி பிறக்க வேண்டியது எங்கேயோ பொண்ணாக பிறந்துச்சு, அந்த ஆட்டிடியூட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஒரு எக்ஸ்ட்ரீம் எப்படி இருப்பாங்க, இன்னொரு எக்ஸ்ட்ரீம் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கணும், அந்த எக்ஸ்ட்ரீமாக இருக்கக்கூடிய பிள்ளைங்களும் இருக்காங்க. ஸோ அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரியனும் சனியும் முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல, அதாவது 1, 5, 9 இருக்கலாம், அல்லது அது ஆட்சி உச்சம் நீச்சமாகவோ இருக்கக்கூடிய தன்மைகள் அவங்க ஜாதகத்தில் இருக்கும். இருந்தாலும் அந்த பேர்கள் வரும். இவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த லவ் லைஃப்பில் நிறைய போராடக்கூடியவங்களாகவும் இருக்காங்க. என்னுடைய குடும்பம், என்னுடைய பாரம்பரியம் அப்படின்ற விஷயம், என்னோட அப்பாவோட வாழ்க்கை, என்னோட தாத்தாவோட வாழ்க்கை, அந்த கனெக்டடில் நிறைய இருக்கக்கூடிய பிள்ளைங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா யோசிக்கிறதுக்கான தன்மைகளும் இருக்கும்.
ஃபேமிலியை பற்றியும் யோசிப்பாங்க நிறைய.
ஸோ அந்த அதிகபட்சம் ஃபேமிலிக்காக லவ் லைஃப்பை வந்து தியாகம் பண்ணக்கூடிய பிள்ளைங்களாகவும் சில பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக, நிச்சயம். ஓ, அதை வந்து தியாகம் பண்ணிட்டு குடும்பத்துக்காக வாழ்க்கையை அமைச்சுப்பாங்க அந்த மாதிரி.
அந்த மாதிரியான பிள்ளைகளும் இருக்காங்க.
நிச்சயமாக. இப்போ அடுத்து நம்ம ஒரு பையனோட பேர் பார்க்கலாம். இந்த பேருமே நிறைய பேருக்கு வைப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ராஜகணபதி.
கண்டிப்பாக.
அப்படிங்கிற ஒரு பேர். இந்த பேர் வைக்கிறதுக்கு எந்த மாதிரியான கிரக சேர்க்கை இருந்தால் அந்த பேர் வைப்பாங்க, இவங்களோட வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும்?
நிச்சயமாங்க. இந்த ராஜ கணபதி, ராஜ அப்படின்னு எடுத்துட்டா நமக்கு சூரியனோட பேர். கணபதி அப்படின்னா கேது. அதிகபட்சம் சில நேரங்களில் ராகு கேதுனுடைய தொடர்புல தான் அந்த பேரே வரும். ராகு பிரம்மாண்டமான ஆள் இல்லையா, அந்த ராஜான்றதே வந்து பிரம்மாண்டமாக சொல்லக்கூடிய சூரியனுடைய ஆதிக்கம்.
ம் ம்
ஸோ ராஜ கணபதி அப்படிங்கிறது இது சூரியன் கேதோட ராகு கேதோட தொடர்புடைய விஷயமாவும் வரும். அவங்க ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கும். சூரியன் கேதுவோடவோ அதாவது சூரியன் ராகுவோடவோ 1 5 வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆச்சு அப்படின்னா டெஃபினட்டாக இந்த பேர் வரும்.
ம் ம்
இந்த ராஜ கணபதி அப்படின்றது உங்களோட வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக போகிற வழியிலேயும் ஒரு விநாயகர் கோயில் இல்லாமல் உங்கள் வீடு அடையாளமே சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கும். ஏதாவது அரசு அலுவலகங்களை தாண்டி தான் உங்களோட வீட்டுக்கே போகணும். எங்கேயாவது ஒரு டெட் எண்ட் இருக்குது, இந்த இடத்துல போனீங்கன்னா அவங்களோட வீடு இருக்கும், ஒரு கோவில் இருக்கும், ஒரு முட்டு சந்து வரும், அந்த கோயில்கிட்ட ஒரு விநாயகர் கோயில் இருக்கும், அதை திரும்பினீங்கன்னா அந்த பையனோட வீடுன்னு அப்படி தான் அடையாளம் காட்டுவாங்க. ஸோ அந்த ராஜகணபதின்ற பேருக்கு அது ஒரு அடையாளமாக இருக்குது நிச்சயமாக.
அடையாளமாக இருக்கும்.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து தன்னுடைய நிலையை திடீர்னு வந்துட்டு ஹை லெவலாக போவாங்க. எதிர்பார்க்காதது என்னடா லைஃப் அப்படின்ற மாதிரி விரக்தியில் போகிறவங்களும் இவங்க தான், ஹைலைட்டாக போகிறவங்களும் இவங்க தான். எக்ஸ்ட்ரீமான ஒரு ஹைலைட், ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் இருக்கும்.
ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் இருக்குன்றீங்க.
அந்த வாழ்க்கையினுடைய ஒரு நிலையை அனுபவிச்சிட்டேன், சரி இவ்வளோதானே வாழ்க்கை அப்படின்னு தூக்கி போகிறவங்களும் இவங்க தான்.
ம்
நான் வாழ்க்கையில் உயர்ந்துட்டே போகணும், இந்த இடத்த அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நபர்களும் இவங்க தான்.
கண்டிப்பாக, நிச்சயமாக. அடுத்தும் ஒரு ஆணோட பேரே பார்ப்போம். முரளி அப்படிங்கிற பேர், அந்த பேர் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான அந்த கிரக சேர்க்கை இருக்கும், அவங்களோட வாழ்க்கை என்ன மாதிரிலாம் இருக்கும்?
நிச்சயமாங்க. சூரியன் புதனுடைய காம்போ தான் நீங்கள் சொல்லக்கூடிய முரளி அப்படிங்கிற பேர். எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, எடுத்துக்காட்டுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தர், ஒரு ரொம்ப ஃபெமிலியரான ஆள் எடுத்துக்கலாம். சினிமா துறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முரளி சார் எடுத்துக்கலாம். முரளி சார் எடுத்தாலே அவர் எப்பயுமே காதல் சோகமான படமே நடிப்பார், பார்த்துருப்பீங்க. எப்பயுமே அவருக்கு லவ் செட் ஆகாத மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்கும்.
ஆமாம், ஆக்சுவலாக ஒரு காதலில் போய் சொல்லாமல் அப்படி ஏங்கி ஏங்கி குலுங்கிற மாதிரியான ஒரு கேரக்டரை நம்ம யாரையாவது அடையாளப்படுத்தி சொல்கிறோம்னா, நீ என்ன பெரிய இதயம் முரளியா அப்படின்னு தான் சொல்லுவோம்.
அது ரொம்ப மனசுக்குள்ளேயே போட்டு முரளியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்போம்.
ம்.
ஓ, அந்த அளவுக்கு அந்த இதயம் முரளி அப்படிங்கிற வார்த்தைக்கான ஒரு அடையாளம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அவரோட பேர் தான். ஸோ ஏங்குவாங்க கண்டிப்பாக.
காதலுக்காக ஏங்குவாங்கன்றீங்க.
அந்த புதன் ரிலேட்டடான விஷயம் அவங்களோட குடும்பத்தில் கண்டிப்பாக இருக்கும். நம்ம காதல் அப்படியே ஏக்கம், ஒரு ஒரு கௌரவம் சார்ந்த, இல்லை என்னுடைய நிலையை கூட நான் வெளிப்படுத்தலாம், ஆனால் என்னுடைய கௌரவம் ரொம்ப முக்கியம்னு நினைக்கக்கூடிய நிலை, அந்த ஒரு வெளிப்படுத்தக்கூடிய முடியாத தன்மை, அதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த சூரியன் புதன் அதுதான்.
ம்
அதனால தான் அந்த முரளி சார் அப்படியே சொல்கிறோம்.
ம்
இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த முரளியின் பேர் வச்சு உங்களோட லைஃப்பில் நிறைய வந்துட்டு அவங்களோட லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு வில்லங்கத்துக்கோ ஏதோ ஒரு சம்மந்தமாக ஒரு லேண்டு வாங்கினாங்கன்னா அது ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாக கவர்மெண்ட் ஆஃபீஸ் வரைக்கும் போக வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும்.
அடிக்கடி போவாங்கன்றீங்க.
ஆமாம், வில்லங்கம் ஏதாவது இருக்கும், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு அடிக்கடி போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும், இல்லை அமைதியில் தடைகள் இருக்கும்.
கண்டிப்பாக. இல்லை அந்த மாதிரி ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க அந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்கன்னா அந்த அலுவலகத்துக்கு அடிக்கடி போயிட்டு வரவங்களா இருப்பாங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. அது பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு.
அந்த மாதிரி ஆட்களுக்கு
நம்ம தான் சொல்லுவோமே 2 எக்ஸ்ட்ரீம், எல்லாத்துலேயுமே எக்ஸ்ட்ரீம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அது ரிலேட்டடாக இருப்பாங்க. அதிகமாக பெண் பிள்ளைங்கள் மேலே ஆசை, பெண் குழந்தைகளோட லைஃப்பை பற்றி ரொம்ப சிந்திக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்றவங்க வந்து முரளின்ற பேரில் இருக்கவங்க ரொம்ப சிந்திப்பாங்க.
அப்படியும் சிந்திப்பாங்க, காதலுக்காகவும் பெண்களுக்காகவும் ஏங்குவாங்கன்றீங்க.
ஆமாம், ஐயோ இப்போ வந்துட்டு என்னோட குழந்தை எதுவும் பண்ணிடுவாளோன்ற அந்த பயமும் கூட அதிகமாக இருக்கும். என்னோட கௌரவத்துக்கு எங்கே தலையீடு வந்துருமோன்ற கூடிய நிலைகளும் இருக்கும். ஸோ ரெண்டு எக்ஸ்ட்ரீம் அனுபவிக்கக்கூடிய நபர்கள்னு வச்சுக்கலாம்.
ரொம்ப தியாகிகளாகவே வாழ்ந்துட்டு போனவங்க முக்கால்வாசி பேர் பார்த்துக்கோங்கன்னா முரளின்ற பேர்ல இருப்பாங்க.
நிச்சயமா.